இந்த எழுப்புதலை நமக்குள்ளே கொண்டு வருகிற சக்தி என்ன? முதலாவது கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வசனம். கர்த்தருடைய வேதம்னு சொல்லுமே கைகளை தட்டியிருக்க வேண்டாம். அல்லேலூயா. கர்த்தருடைய வேதம் குறைவற்றது, பேதைகளை ஞானிகளாக மாற்றுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனமும் வேதமும் தான் முதலாவது நமக்குள்ளே உயிர் மீட்சியை எழுப்புதலை கொண்டு வருகிறது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் இருபத்தஞ்சி, முப்பத்தி ஏழு, ஐம்பது, தொண்ணூற்றி மூணு, நூற்றி ஏழு, நூற்றி நாற்பத்தொம்போது, நூற்றி ஐம்பத்தி நாலு, நூற்றி ஐம்பத்தி ஆறு இத்தனை வசனங்களையும் நீங்கள் வாசிப்பீர்களானால் அதில் ரெண்டு மூணு வசனம் மட்டும் வாசிக்க பார்ப்போம்.
என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும், என்னை உயிர்ப்பியும், உயிர்ப்பியும்.
உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும். சங்கீதக்காரன் சொல்றான், என்னை உயிர்ப்பிக்கக்கூடிய சக்தி உங்க வசனத்தில் இருக்குது ஆண்டவரே. எனக்குள்ள ஒரு உயிர்மீட்சியை கொண்டு வருவது உங்க வசனம். எவ்வளவோ எழுப்புதலுக்கு தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்தெறிந்து எனக்குள்ளே ஒரு உயிர்மீட்சி, எங்க தேசத்திலே ஒரு உயிர்மீட்சி, எங்க பட்டணத்திலே ஒரு உயிர்மீட்சி, எங்க சபையிலே ஒரு எழுப்புதலை கொண்டு வருகிற சக்தி உங்க வேதத்தில் இருக்கு, உங்க வசனத்தில் இருக்கு என்று சங்கீதக்காரன் சொல்வதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் நானும் கூட வசனத்தினாலே நிரப்பப்பட வேண்டும். Your inner man should grow in the word of God. உங்களுடைய உள்ளான மனுஷன் வேத வசனத்தை சாப்பிட்டு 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 பலம் கொள்ள வேண்டும், திடன் கொள்ள வேண்டும், ஆவியிலே பலனடைய வேண்டும். காரணம் வேத வசனம், வேத வசனம், வேத வசனத்தினாலே கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். வேத வசனம் நம்முடைய தேசத்திலே நிச்சயமாய் எழுப்புதலை கொண்டு வரும். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி பத்தொம்போதுல நாற்பதாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
இதோ
சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நாற்பதாவது வசனம்.
இதோ உம்முடைய கட்டளைகள் மேல் வாஞ்சியாயிருக்கிறேன், உமது நீதியால் என்னை உயிர்ப்பியும்,
உமது நீதியால் என்னை உயிர்ப்பி.
உயிர்ப்பியும்.
ஃபர்ஸ்ட் வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது. ரெண்டாவது நீதி. வசனத்தில் நீங்க வாசிச்சீங்கன்னா நீதியை செய்கிறவன் எவனும் தேவனால் பிறந்தவன். ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ஒன்பது அப்படி சொல்கிறது. நீதி என்று சொன்னால் பரிசுத்தம், நேர்மை, கர்த்தருடைய கட்டளைகளின்படி அப்படியே செய்வது, அதுதான் நீதி. உபாகமம் ஆறு இருபத்தஞ்சு நீங்க வாசிங்கன்னா கர்த்தருடைய கட்டளைகளின்படி செய்வது நீதி.
ஆதியாகமம் பதினைஞ்சில் ஆறாவது வசனம், இன்னும் கலாத்தியர் மூணுல ஆறாவது வசனம், இந்த வசனங்கள் எல்லாம் சொல்கிறது, கர்த்தரை விசுவாசிப்பது நீதி. கர்த்தர் மேலே முழு விசுவாசம் வைப்பது, கர்த்தரை முழு மனதோடு விசுவாசிப்பது நீதி. யாக்கோபு ரெண்டு இருபத்தி மூணு அப்படித்தான் சொல்லுகிறது. மட்டுமல்ல, ஆவியின் கனி, ஒன்பது விதமான ஆவியின் கனியை கலாத்தியர் அஞ்சு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணிலே பார்க்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, இந்த ஆவியின் கனிதான் நீதி. எபேசியர் அஞ்சு ஒன்பதை நாம் வாசிக்க கேட்போமா?
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும்.
ஆவியின் கனி சகல நற்குணத்திலும் நீதியிலும் உண்மையிலும் விளங்கும். அப்ப ஆவியின் கனி அதுதான் நீதி. ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரம் பதினாறு பதினேழை நீங்கள் வாசிப்பீர்களானால், வேத வாக்கியங்கள் எல்லாம், வேத வார்த்தைகள் எல்லாம், சத்திய வார்த்தைகள், சத்திய வசனங்கள் எல்லாம் நீதி. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, வசனத்தினால ஒரு எழுப்புதல், ரெண்டாவது நீதியினால ஒரு எழுப்புதல், ஒரு உயிர் வீழ்ச்சியை கர்த்தர் கொடுக்கிறார். மூணாவது பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி பத்தொம்போதில் எண்பத்தெட்டும் நூற்றி ஐம்பத்தொம்போதை வாசிக்க பார்ப்போம்.
உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும் உயிர்ப்பியும்
உமது கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். உம்முடைய கிருபையின்படியே என்னை உயிர்ப்பியும். மூணாவது தேவனுடைய கிருபை. It is through the grace of God you are getting revived. தேவ கிருபை நம்மை உயிர்ப்பிக்கிறது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் அஞ்சாவது வசனம்.
அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார்.
கிறிஸ்துடனே கூட உயிர்ப்பித்தார் கிருபையினாலே.
கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது கிருபை. நாலாவது பார்த்தீங்கன்னா நம்மை உயிர்ப்பிப்பது நித்தியவாசியாகிய கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுவதினால். ஏசாயா ஐம்பத்தி ஏழுல பதினஞ்சாவது வசனத்தை கூட வாசிக்க பார்ப்போம்.
நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசு பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்
ஆ ஆ ஆ உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவிகளிடத்திலே வாசம் பண்ணுகிறேன்.
நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவரிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
இன்னைக்கு யாரெல்லாம் தங்களை தேவ சமூகத்திலே தாழ்த்தி தங்களை அர்ப்பணித்து நொறுங்குண்டவர்களாய் பணிந்த ஆவியுள்ளவர்களாய் ஆண்டவருடைய பாதத்தை பிடித்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்குள்ளே நித்தியவாசியாக்கிய கர்த்தர், the eternal God, வாசம் பண்ண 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 உங்களுக்குள்ளே ஒரு உயிர் மீட்சி, நமக்குள்ளே ஒரு எழுப்புதல், ஒரு எழுச்சியை பணிந்த ஆவியுள்ள எனக்குள்ளே ஆண்டவர் உருவாக்குகிறார். கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக பார்த்தீங்களா, இந்த உயிர் மீட்சியை கொண்டு வருவது பரிசுத்த ஆவியானவர். யார் கொண்டு வர்றா? பரிசுத்த ஆவியானவர். யோவான் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் அறுபத்தி மூணாவது வசனத்தை வாசிக்க பார்ப்போம்.
ஆவியே உயிர்ப்பிக்கிறது,
ஆவியே உயிர்ப்பிக்கிறது,
மாம்சமானது ஒன்றுக்கும் உதவாது.
மாம்சமானது ஒன்றுக்கு உதவாது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது.
நான் உங்களுக்கு சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. ஹல்லேலூயா. கடைசியில் பார்த்தீங்கன்னா நமக்குள்ள உயிர் மீட்சியை கொண்டு வருவது பரிசுத்த ஆவியானவர். ஹல்லேலூயா. ரெண்டு கொரிந்தியர் மூணுல ஆறாவது வசனத்தை கூட வாசிக்க கேட்போமா?
புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராய் இருக்கும்படி அவரே எங்களை தகுதி உள்ளவர்களாக்கினார்.
ஆ ஆ ஆ எழுத்திற்குரியதாயிராமல் ஆவிக்குரியதாயிருக்கிறது.
அந்த உடன்படிக்கை எழுத்திற்குரியதாய் இராமல் ஆவிக்குரியதாய் இருக்கிறது. எழுத்து கொல்லுகிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது உயிர்ப்பிக்கிறது.
எழுத்து கொள்ளுகிறது, ஆவியோ என்ன செய்கிறது? உயிர்ப்பிக்கிறது. ரோமர் எட்டுல பதினொன்னு கூட வாசித்து நம்ம முடிக்கலாம்.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து
கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களுக்குள்ளே வாசமாயிருந்தால் தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் என்ன செய்கிறார்?
உங்களில் வாசமாய் இருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பிக்கிறார். கைகளை தட்டி தான் கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் இறங்க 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 நமக்குள்ளே உயிர் மீட்சி. வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது, நீதி பரிசுத்தம் நம்மை உயிர்ப்பிக்கிறது, கிருபை நம்மை உயிர்ப்பிக்கிறது. பணிந்த ஆவியுள்ளவர்களாக நம்ம காணப்படும் பொழுது நித்தியவாசியாகிய கர்த்தர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். கடைசியில் பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஆவியானவர் நம்மை உயிர்ப்பிக்கிறார். ஹல்லேலூயா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு எனக்கும் எழுப்புதல் வேணும். தனிப்பட்ட வாழ்க்கையில் எழுப்புதல், ஜெபஜீவியத்தில் எழுப்புதல், சபையில் எழுப்புதல், உங்கள் குடும்பத்தில் எழுப்புதல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எழுப்புதல் வர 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 தான் சபை வளரும். எழுப்புதல் வர வர தான் உங்கள் குடும்பத்தில் ஆசீர்வாதங்கள் இறங்கும், உங்கள் களஞ்சியங்களெல்லாம் நிரம்பும், நீங்கள் செழிப்பாக வாழ்வீங்க. அந்த செழிப்பை நமக்குள்ளே கொண்டு வருவது, அந்த ஆசீர்வாதங்களை நமக்குள்ளே கொண்டு வருவது இந்த லஹுராஹிபி கபா எழுப்புதல்.
நமக்கு இன்னைக்கு எழுப்புதல் வேணும். நம்ம எல்லாரும் எழுப்பி நிற்போமா? ஹல்லேலூயா. முக்கியமான ஒரு நேரத்திலே நாம் வந்திருக்கிறோம். எழுப்புதலின் ஆவி ஹல்லேலூயா நம்மை நிரப்புகிற நேரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை போல உங்கள் வாழ்க்கை இருக்கக்கூடாது. இன்றைக்கு ஒரு எழுப்புதலை, இன்றைக்கு ஒரு எழுச்சியை கர்த்தர் நமக்குள்ளே கொண்டு வர லீமா ராக்குல்லாஹி பி கபா அவர் நம்மை தேடி வந்திருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
Amen. Hallelujah. Hallelujah. Hallelujah.
எனக்குள்ள ஒரு எழுப்புதலை உண்டாக்குங்கப்பா.
Amen.
வசனத்தினால் எழுப்புதல், நீதியால் எழுப்புதல், பரிசுத்தமான ஜீவியத்தினால் எனக்குள்ள எழுப்புதல்.
Amen.
எனக்குள்ள ஒரு எழுப்புதல் தீ வரணும்.
Oh, hallelujah.
எனக்குள்ளே ஒரு எழுப்புதலின் அக்கினி இறங்கி வரணும். மகிமை இறங்கி வரணும். வல்லமை இறங்கி வரணும்.
Amen. Amen.
அபிஷேகம் இறங்கி வரணும். ஒரு அபாலா கிபி கபா. என்னை உயிர் மீட்சி, எனக்குள்ளே உயிர் மீட்சியை கொடுத்து, எழுச்சியை கொடுத்து என்னை அக்கினியினால் நிரப்ப வேண்டும், நிரப்ப வேண்டும்.
Hallelujah. நிரப்புங்கப்பா, நிரப்ப வேண்டுமே.
இன்னைக்கு கர்த்தர் ஒரு புதிய அபிஷேகத்தை, புதிய வல்லமையை, புதிய மகிமையை, புதிய கிருபைகளை உங்களுக்குள்ள ஊற்ற அவர் இறங்கி வந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
எனக்குள்ள இருக்கிற பழைய அபிஷேகம் அல்ல ஆண்டவரே. I need a fresh anointing, fresh power, fresh authority.
Amen. Hallelujah.
எனக்குள்ள ஒரு புது அதிகாரம், புது நெருப்பு, புது அக்கினி, புது வல்லமை.
ஆமென். ஆமாண்டவரே. Yes, Lord. வல்லமை.
என்னை உம்முடைய வல்லமை நான் நிரப்பும், என்னை உம்முடைய அக்கினி நான் நிரப்பும். என்னை நிரப்ப வேண்டுமே, என்னை நிரப்ப வேண்டுமே, என்னை நிரப்ப வேண்டுமே, என்னை நிரப்ப வேண்டுமே.
Hallelujah. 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 Thank you, Jesus.
வல்லமையினால் எங்களை நிரப்ப வேண்டுமே, அபிஷேகத்தினால் என்னை நிரப்ப வேண்டுமே.
நிரப்ப வேண்டும் அப்பா. ஆமென்.
எனக்கு இன்னைக்கு ஒரு உயிர் வீழ்ச்சி வேணும், ஒரு எழுப்புதல் வரணும்.
ஆமென்.
என் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு எழுச்சி, ஒரு புதிய எழுப்புதல், ஒரு புதிய உயிர் வீழ்ச்சி வரணும்.
வரணும் அப்பா. ஆமென். ஹalleluya.
ஜெப வாழ்க்கையில ஒரு எழுப்புதல், என் பரிசுத்தத்தை குறித்த விஷயத்தில் ஒரு புதிய எழுப்புதல், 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 எழுப்புதலின் தீ.
Amen. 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 Hallelujah.
ஹல்லேலூயா.
Thank you, Lord.